Welcome to sha pet world. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புறா வளர்க்குறவங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வளர்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய தொல்லை இருக்கும். புதுசாக புறா வளர்க்குறாங்கல்ல, முத முதல்ல புறா வளர்க்க ஆரம்பிக்கிறவங்களுக்கு நிறையா பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, புறா வந்து ஜோடி சேர்ந்து ரொம்ப நாளாக இருக்கும், முட்டையே போடாது. ஏன்டா அவங்க புதுசாக வளர்க்குறவங்க வந்து ரொம்ப ஆசையாக வாங்கி விடுவாங்க, வாங்கினத்தோட சீக்கிரமாக முட்டை விட்டுரும் அப்படின்னு சொல்லி ஆசை ஆசையாக வாங்குவாங்க. ஆனால் முட்டை விடாது, ரொம்ப நாளாக ஆகும் முட்டை விட. அதுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு தீர்வு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன அதுக்கு ஏன்டா பல பிரச்சனைகள் இருக்குது. நிறைய விஷயங்கள்னால புறா வந்து சீக்கிரம் ஜோடி சேர்ந்துடும், ஆனால் சீக்கிரம் முட்டையே விடாது. அதுக்கு காரணம் பல காரணங்கள் இருக்குது. இப்போ மொதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூடு. இப்போ புதுசாக வளர்க்குறவங்க பண்ணுற தப்பு என்னென்னா, கேஜி வந்து சரியாக வைக்க மாட்டாங்க. ஒரு புறா இருக்குன்னா அந்த புறாவுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல, அமைதியான இடத்துல வந்து இது பண்ணிடணும், கூடை நல்லா வச்சிடணும். எப்போவுமே புறா வந்து ஜோடி சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு அமைதியான இடத்துல வச்சிடணும். அப்புறம் ஆள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடாது, நைட் நேரத்தில் ஃப்ரீயாக அமைதியான இருக்கணும். அப்படி அதுக்கு கூடு அமைஞ்சால் மட்டும்தான் அந்த புறா வந்து சீக்கிரமே முட்டை விடும். அது மொதல் பண்ணுற தப்பு. நம்ம ஆள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கிற இடத்துல, தனிமையாக இல்லாத இடத்துல வைக்கிறது, அதுதான் முதல் தப்பு பண்ணுறது புதுசாக வளர்க்குறவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, காலனிங் ப்ரீடிங்கில் வளர்க்குறவங்க. காலனிங் ப்ரீடிங்கில் வளர்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாகும் முட்டை விட. எதனால் காலனிங் ப்ரீடிங்கில் வளர்த்தா ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லணும்னா, நீங்கள் ஒவ்வொரு பேரையும் இண்டிவிஜுவலாக வச்சு வளர்க்குறது வேறு, காலனிங் ப்ரீடிங்கில் ஓப்பனாக வச்சு வளர்க்குறது வேறு. ஏன்னா நீங்கள் காலனிங் ப்ரீடிங்கில் ஓப்பனாக வச்சு வளர்க்கும் போது அது மேட்டிங் பண்ணும்போது வந்து இன்னொரு புறா வந்து ஒரு அந்த தள்ளி விட்டுரும். அதனாலேயே அதுக்கு மேட்டிங் பண்ண முடியாது, ப்ரீட் பண்ணாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலனிங் ப்ரீடிங்கில் வளர்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளாச்சும் புறாவை திறந்து விடுங்க. திறந்து விட்டு வெளியே மேய விடுங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது வெளியே வந்து மேயறதுக்கு மேட்டிங் பண்ணுறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நான் காலிங் ப்ரீடில் வச்சு வளர்க்குற புறா தான். இப்போ நான் காமிச்ச புறாவோட ஜோடி தான் இது. மேலே இது. இப்போ கீழே நின்றது வந்து ஃபீமேல் புறா. இது வந்து முட்டை விட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ தான் முட்டை விட்டுருக்கேன். நான் ஒரு மெடிசின் சொல்கிறேன், அந்த மெடிசினை வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து வச்சாலே போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் நிற்கிற வந்து இது வந்து கர்ணப்புறா. இந்த கர்ணப்புறா முட்டை விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் குச்சி பறக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ வந்து காலையில் ப்ரீடில் வச்சு ஒரு நாள் திறந்து விட ஆரம்பிச்சுன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு மெடிசன் ஒன்று இருக்குது. அந்த மெடிசனை சொல்கிறேன், அதை சொல்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னாலும் உங்களுக்கு சீக்கிரமே முட்டை விட ஆரம்பிச்சிடும், சீக்கிரமே ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நிறைய புறா நம்மள்ட்ட வந்து குஞ்சு பறிக்காமல் முட்டை இருக்காமல் முட்டையே விடாமல் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வெளியே வச்சிருக்கும்போது நல்லா முட்டை விட்டு இருந்துச்சு. இப்போ முட்டையை விட. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த புறா ஆண் புறாவோட ஜோடியும் முட்டையிட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ தான் மெடிசன் கொடுத்ததுக்கப்புறம் தான் இப்போ இந்த மெடிசன் ஒரு வாரம் 2 வாரமாக நான் கலந்து வச்சுட்ருக்கேன். அந்த கலந்து வைக்கவும் தான் ஏதோ ஓரளவு ப்ரீட் பண்ணி ஓரளவு முட்டைக்கு வரட்ட ஆரம்பிச்சிருக்கு. அந்த மெடிசனை பற்றி இருங்க சொல்கிறேன். அந்த மெடிசனை நீங்கள் என்ன பண்ணணும்னா, தண்ணியில் வந்து வாரத்துக்கு 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கலந்து வச்சுருங்க. நல்லா தண்ணி குடிக்கலாம். ஏன்டா நீங்கள் மெடிசன் வைக்கும்போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து புறாக்கு தண்ணியாக வைக்காதீங்க. இந்த மருந்தை கலக்க வைக்கிற நேரத்தில் புறாவுக்கு காலையில தண்ணியே வைக்கக்கூடாது. ஏன்டா நீங்கள் காலையில் தண்ணி வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு மருந்து கலக்க வச்சா தண்ணி ஒரு மாதிரி இருக்கும், குடிக்காது. நீங்கள் காலையிலேருந்து மதியானம் வரையும் தண்ணி கலந்து வைக்காதீங்க. இந்த மெடிசன் வைக்கிற நேரத்தில் மட்டும் மத்தியான நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி வைக்கிறோம்னா தண்ணி வைக்கிற அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மருந்துக்குள்ளே வந்து சின்ன ஒன்று ஒரு குட்டி மூடி இருக்கும். ஒரு 5 லிட்டர் தண்ணிக்கு இந்த ஒரு மூடி ஊற்றினா போதும். 5 லிட்டர் வாட்டருக்கு ஒரு மூடி ஊற்றினா போதும், அது எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தில் என்னென்ன ஸ்பெஷல்னா, முட்டை இடாத புறாவும் சீக்கிரமாக முட்டை இட ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு வந்து இந்த ஒரு சில புறாலாம் ரொம்ப ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும். அந்த மாதிரி புறாலாம் நல்லா ஆக்டிவ் ஆயிரும். நல்லா முன்னாடி காலனிங் ப்ரீடிங்கில் வச்சு வளர்க்கும் போது எல்லா புறாவும் நிறையா புறா சோர்ந்து போயிருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் தெரியாது. நிறையா மெடிசன் கொடுத்தா எதுவுமே சரியாகல. இந்த மெடிசன் குரோபி பிளெக்ஸு, இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே எங்கேயும் கிடைக்காது. நீங்கள் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அமேசான் இந்த மாதிரி ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி ஒரு வாரத்துக்கு 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கலக்கி வைக்கிற மாதிரி வச்சுக்கிறோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு வைக்கும்போது தண்ணி அடுத்த நாள் மாற்றிடணும். நீங்கள் இதே தண்ணியை அடுத்த நாள் வைக்கக்கூடாது, அடுத்த நாள் மாற்றிடணும். நீங்கள் இப்படியே தொடர்ந்து வச்சுருந்தா உங்களுக்கு ஒரு வாரம், அதிகபட்சம் 2 வாரத்துலேயே உங்களுக்கு இதோட ரிசல்ட் தெரிஞ்சிடும். நல்ல ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறம் இந்த மெடிசன் நீங்களே வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.